இறுதி யுத்தத்தில் வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை வெளிக்கொணர முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா மற்றும் சவேந்திரசில்வா போன்றோரை கைது செய்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அடக்குமுறைக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தம்பிராசா கூறியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், இலங்கையில் போலீசாருடன் பேச தெரியாத அர்ஜுனா எம்பி தனது தவறுகளை உணர்ந்து தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். மேலும் தமிழ் மக்களின் உறவுகளான மலையக தமிழரை கொச்சப்படுத்தும் செயற்பாடுகளையும் அர்ஜுனா எம்பி நிறுத்த வேண்டும். நீதி கேட்டு போராடும் தமிழினம் ஒற்றுமையை இழந்தால் தென்னிலங்கையில் கொண்டாட்டமாகவே இருக்கும் என்பதை அர்ஜுனா விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் அந்த வகையில் முட்டாள்தனமாக அமைச்சர் சந்திரசேகரனை தாக்குவதை அர்ஜுனா எம்பி கைவிட வேண்டும் என வலியுறுத்தியிருக்கின்றார். அத்துடன் கடந்த கால விடயங்களை கூறி அர்ஜுனா எம்பி மன்னார் விடயத்தில் சாக்குப்போக்கு காட்டி தப்பித்துக் கொள்ள முடியாது. இது எமது மக்களின் இருப்புக்கான போராட்டம். இதை முன்னெடுக்கும் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் மன்னார் சென்று போராட்டத்தை வலுப்படுத்த வேண்டும். மேலும் இறுதியுத்த காலப்பகுதியில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்த போராளிகள் மக்கள் தொடர்பில் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை இந்த அரசு வெளிக்கொணர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.